பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மீனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். மீனராசி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அதை நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பா அறிவாற்றல் அதிகமா இருக்கும். ஆனா அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மற்றவங்களை பேச விட்டு அவங்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிக்கவங்க. தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க. இதனால மேக்சிமம் இவங்க நினைச்சதை கால தாமதம் ஆனாலும் அடைஞ்சிருவாங்க. தன்னுடைய குறிக்கோளை அடையிற வரைக்குமே உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க. மீனராசிக்காரங்க கிட்ட நீங்க பழக்கம் வழக்கம் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க உண்மையா இருந்தா மட்டும்தாங்க இவங்க கூட நட்பு தொடரும். மீனராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டில் ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னாக்கா முதல்ல இவங்க தான் கண்டுபிடிச்சிருவாங்க. இதனாலேயே வீட்டில் இருக்கவங்க இவங்களை பார்த்தா கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. தப்புன்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க. கற்பனை வளம் அதிகமாக இருக்கும், கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க, நல்லவங்களை தூக்கி பிடிப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கை நிலைங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் கண்ணீருமா தான் இருந்துச்சு. மீனத்துக்கு தன்னுடைய அழுகைக்கும் தன்னுடைய தாகத்திற்கும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மீன் அழுகிறது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் மீன ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. 10 ரூபாய் இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு தான் கிட்ட இல்லைங்கிறத கூட வெளியே சொல்லிக்காம போயிருவாங்க. ஆனா இவங்களை சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்களுடைய கஷ்டத்தை வெளிக்காட்டாததுனாலேயே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு கூட சொல்லுவாங்க. சில நேரங்களில் இவங்க தனிப்பட்ட முறையில அழுகவும் செஞ்சிருக்காங்க. என்னடா இது, நம்ம இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம், நமக்குன்னு யாருமே இல்லை, நமக்கு வலிக்குதா வலிக்கலையா சாப்பிட்டையா சாப்பிடலையா இருக்கையா இல்லையான்னு கூட யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. அதே போல மீன ராசிகளுடைய கஷ்ட நஷ்டங்கள் யாருக்கும் தெரியாத வண்ணம் மறைக்கக்கூடியவங்களும் இவங்களாதான் இருப்பாங்க. தெரிஞ்சாலும் யாரும் உதவி பண்ண வரமாட்டாங்க, உதவி பண்றதுக்கு ஆட்களே கிடையாது. இப்படி வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில உண்மையும் உழைப்பையும் உங்களை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையும் நல்ல வகையில மாறும், நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, கடவுள் எனக்கு துணை வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழ்றீங்க இல்லையா? அதற்கு தகுந்த மாதிரி தான் இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுதுங்க. இந்த ஆண்டு 2025 கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுதுங்க. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்க வாழ்க்கையிலேயே நீங்கள் பார்க்கும் பொழுது 5 முக்கிய அறிகுறிகள் என்ன என்பதை நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள்ள உங்க வாழ்க்கையில நுழைய போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். மீனராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்பட தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி இது. டிசம்பர் மாத நடுப்பகுதிக்குள்ள மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில 100% செயல்படுவதை காண்பீங்க. உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பலர் தங்கள் வாழ்க்கையில பெரிய இழப்புகளையும் சந்திச்சீங்க. ஆனால் இப்பொழுது உங்கள் ஜாதகத்தில் உருவாகியுள்ள இந்த அறிகுறி நீங்கள் நினைக்காத ஒரு எதிர்பாராத பலனை டிசம்பர் மாத நடுப்பகுதிக்குள்ள உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில அடைய விரும்பும் ஒன்று அதுவே பணத்தின் நிலையை பலப்படுத்துவதாகும். கடந்த நீண்ட நாட்களாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கேயோ போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கேட்கிறவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து இந்த முதல் பொருளாதார அறிகுறி உங்களுக்கு பலம் கொடுப்பதை காண்பீங்க. உங்கள் வங்கி கணக்கிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பை இது உருவாக்கும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றிற்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. இந்த முதல் அறிகுறிக்குள்ளேயே ஒரு கூடுதல் சிறப்பான நிலை உள்ளது. நீங்கள் மீனராசியின் மாணவராக இருந்தால் கலைத்துறை, கல்வித்துறையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் மீன ராசியின் பெற்றோராக இருந்தால் உங்கள் குழந்தையின் எதிர்காலம் மற்றும் தொழில் குறித்து கவலையுடன் இருந்திருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். டிசம்பர் வரையிலான இந்த காலப்பகுதியிலேயே உங்கள் குழந்தை உங்களை பெருமைப்படுத்தும் விதமான ஒரு வலுவான வாய்ப்பை இங்கே உருவாக்குகிறது. இரண்டாவது அறிகுறி, இது மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில நுழைய போகுதுங்க. கடந்த காலமாக நீங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறீர்கள், உழைப்பு அதிகரித்து கொண்டே போகிறது, ஆனால் பலன்கள் வரவில்லை. மாதத்தின் முதல் தேதியிலிருந்து கடைசி தேதி வரை இந்த முறை இந்த வேலைக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் முழுமையாக உழைக்கிறீங்க. ஆனால் பலன் என்று வரும்போது 100 ரூபாய் உழைப்பிற்கு 40-50 ரூபாயில் வந்து நின்று விடுகிறீர்கள். இப்பொழுது பாருங்கள், டிசம்பர் வரையிலான காலத்துல உங்கள் உழைப்பிலேயே முழுமையான பலன்களை உருவாகுவதை காண போறீங்க. மேலும் உங்கள் உழைப்பில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்பதை காண்பீங்க. அதிர்ஷ்டத்தின் துணை குறித்து நான் எப்பொழுதும் சொல்கிறேன், அது மிக ரொம்ப அவசியம். ஏனென்றால் ஒரு ரிக்ஷா ஓட்டுநரும் கூட உழைக்கிறார், ஏன் அவரால் முன்னேற முடியவில்லை? எனவே இதில் உழைப்பு அவசியம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உழைப்புடன் அதிர்ஷ்டத்தின் துணையும் சேரும் பொழுது ஒருவர் தனிச்சிறப்பான நபராக மாறிவிடுகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த 3 மாத காலப்பகுதியிலேயே உங்களுக்கு இந்த நிலைதான் உருவாக போகுது. இதில் அதிர்ஷ்டத்தின் துணை உங்களுக்கு கிடைப்பதை காண்பீங்க. மூன்றாவது அறிகுறி, இது மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல விதத்துல டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளே, ஏன் ஜனவரி வரை கூட ஒரு ஆசையை நிறைவேற்ற போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் நிறைவேறாத ஒரு ஆசை உங்களுக்கு இருந்தால், இந்த வேலை எனக்கு முடிந்துவிட்டால் என் வாழ்க்கையிலிருந்து எல்லா பிரச்சனைகளும் விலகிவிடும் என்று நீங்கள் விரும்பினால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த நிலை உங்க வாழ்க்கையில உண்மையாவதை காண்பீங்க. உங்கள் ஒரு ஆசை, ஒரு விருப்பம் டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு ஒரு ஆசை நிச்சயமாக நிறைவேறும். நான்காவது பெரிய அறிகுறி, இது மீனராசிக்காரங்களுக்கு உருவாக போகுதுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் நான் பக்கத்தில் ஒரு இரண்டாம் வருமான வழியை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த நேரத்திலே நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இரண்டாம் வருமான வழிகள் உருவாகும். நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் நான் ஒரு புதிய பொருளை சேர்த்து கொண்டால் அல்லது ஒரு கூடுதல் வேலையை சேர்த்து கொண்டால் என் வேலைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று திட்டமிட்டால் இந்த காலப்பகுதியில் நீங்கள் திட்டமிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இரண்டாம் வருமான வழிகள் உருவாகுவதை காண்பீங்க. ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி, இதை மீனராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த விதத்தில் செயல்பட்டு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுதுங்க. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்க போகுது. இதே போல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். மேலும் கடந்த காலகட்டத்தில் வேலைகள் நிறைவேறாததால் உங்கள் மனதில் இருந்த மன அழுத்தம் நீங்கும். ஆரோக்கியம் தொடர்பான நிலைமைகள் தொடர்ந்து உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தன. பருவகால நோய்கள், கை கால் வலி, உடல் வலி, சுறுசுறுப்பு குறைவது, பிற வகையான ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தன. அவை முடிவடைவது மட்டும் இல்லாம உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த மன அழுத்தம், பதற்றம் போன்ற நிலைமைகளில் இருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்கள் மனம் இப்பொழுது இருந்தே மகிழ்ச்சியாக இருப்பதை காண்பீங்க. விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான தன்மையை காட்டும். மேலும் அதிர்ஷ்டத்தின் துணை கிடைக்கும். எனவே இந்த நிலை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக போகுதுங்க. மீனராசிக்காரங்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஆன்மீக விழிப்பு, மன அமைதி தரும் நேரம். நீங்கள் கனவு காணும் ராசி. உள் நம்பிக்கையும் கருணையும் உங்கள் பலம்ங்க. இப்பொழுது அந்த ஆற்றல் புதிய பாதைகளை திறக்கப் போகிறது. அதை வலுப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் அருளை பெறுவது மிகவும் முக்கியம். பரிகாரம் 1, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தர்ஷாமூர்த்தி அல்லது குரு பகவான வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் நிற ஆடை அணிந்து மஞ்சள் பூ, கடலை பருப்பு அல்லது வாழைப்பழத்தை நெய்வேத்தியமா படைங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. இது குருவின் கருணை பார்வையை ஈர்த்து அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். பரிகாரம் 2, குருவின் அருளை வலுப்படுத்த ஒவ்வொரு வாரமும் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி அல்லது புத்தக தானம் செய்யுங்கள். இது உங்களுக்கு பண வளம், புகழ் தன்மை ஆகியவற்றை பெற்றுத்தரும். பரிகாரம் 3, மீனராசிக்காரங்களுக்கு aanmeegam மிகுந்த பலன் தரும். அதனால் தினமும் காலை சிறிது நேரம் ஓம் நமோ நாராயணா அல்லது ஓம் குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இதுவே உங்களுக்கு மனதை அமைதியாக்கி நம்பிக்கையை வலுப்படுத்தும். பரிகாரம் 4, குருவின் ஆற்றலையும் சக்தியையும் பெற வியாழக்கிழமைகள்ல உப்பு, மாமிசம் தவிர்ப்பது நல்லது. இது குருவின் ஆன்மீக சக்தியை உங்கள் பக்கம் இழுக்கும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஆன்மீக ஒளி, நிதி வளர்ச்சி தரும் பொற்காலமாக மாறும். குரு பகவானின் அருள் உங்களுடைய வாழ்வை செழிப்பாக மாற்றும். டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ள இந்த 5இல் ஏதேனும் ஒரு அறிகுறி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்தால் நான் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கும் மீதமுள்ள 4 அறிகுறிகளும் டிசம்பர் மாத இறுதிக்குள்ள உங்க வாழ்க்கையில நுழைய போகின்றன. உங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் கிடைத்திருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். மீனராசி மற்றும் மீன லக்னத்திற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் இருப்பதால் கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு சென்று வரும் யோகம் உண்டாகும். காசி, கயா, ராமேஸ்வரம் சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். சில பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுங்க. பஞ்சமஸ்தானத்துல குரு உச்சமடைவதால் குழந்தைகளுடன் உற்சாகமாக காணப்படுவீங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆண் குழந்தைகள் பிறக்கும் யோகம் உண்டாகுங்க. உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாம் தீரும். கடன் கிடைக்கும். கடனை அடைப்பீங்க. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடனை அடைத்து முடிப்பீங்க. வங்கிக்கும் உங்களுக்கும் சம்மதம் ஏற்படும். மீனத்திற்கு இருக்கும் டென்ஷன், மன அழுத்தம் நீங்கும். கவலைகள் தீரும். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். எதிர்பார்த்த வேலை, படிப்பு, ஊதியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் தன் வீட்டில் பாக்கியத்தில் இருப்பதால் நல்ல நல்ல நன்மைகள் ஏற்படும். meenam, விருட்சகம், கடகம், மகரம், ரிஷபராசினருக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். மீன ராசினருக்கு நிறைய தைரியம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகளுடன் நட்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நிறைய மன கவலைகள் நீங்கும். இதை தான் செய்ய வேணும், இதுதான் சரியான வழி என்பதை புரிந்து கொள்வீங்க. இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கள் அபாரமான மாற்றங்களால் எல்லாமே சமாளிப்பீங்க ஏற்படும். இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நிறைய பரிசுகள், ஏற்றங்கள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு யோகம் உண்டாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. மதுரை மீனாட்சி அம்மனை மனதார வழிபாடு செய்வது உங்களுக்கு தேவையானவை எல்லாத்தையுமே நடைபெறும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். முதலீடுகள்ல அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. மனதில் தைரியம் உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சின் மூலம் தங்களது வியாபாரத்தை லாபகரமாக செய்வீங்க. தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்பும் அதற்கேற்ற பலனும் உண்டாகும். எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நன்மையை தரும். குடும்பத்துல கலகலப்பு உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடமும் உறவினர்கள் நண்பர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. முயற்சிகள்ல சாதகமான பலன் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வசதிகளும் உண்டாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீங்க. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். எதிர்பாராத காரிய தடைகள் வரும். வாகனங்கள்ல செல்லும் போது மிகவும் கவனமாக போகணுங்க. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல சுமாரான போக்கு காணப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் நன்மைகளை அடைவீங்க. அலுவலக பணிகளில் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகளின் கல்வி அவர்களது செயல்களில் கவனம் செலுத்துவீங்க.
அடுத்ததா ரேவதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிலும் எதிர்பாராத தடைகள் உண்டாகலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உருவாகும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். எனினும் கவனமுடன் செயல்படுவது நன்மையை தரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சாய்பாபாவை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.